வணக்கம் மக்களே, திராட்சை பழத்துடைய அதிசயமான மருத்துவ குணங்களை பற்றி நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். திராட்சை பழத்தில் எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்களில் ஒன்றான திராட்சையில் vitamin B one, vitamin B two, vitamin B six, vitamin B twelve மற்றும் விட்டமின் சி போன்ற உயிர் சத்துக்கள்லாம் அதிக அளவில் இருக்குது. இதை தவிர பாஸ்பரஸ், இரும்பு சத்தும் இந்த திராட்சை பழத்தில் காணப்படுது. திராட்சை பழம் மூளை, இதயத்தை வலுவடைய செய்யும். மேலும் வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை குணமாக்கி கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய குமட்டல், வாய்க்கசப்பு போன்ற பிரச்சனைகளை கூட தீர்க்கும். உங்களுடைய ரத்தத்தில் குளுக்கோஸுடைய அளவை சீராக்கி உடலில் கொழுப்பு சத்து சேர்வதை திராட்சை பழம் தடுக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, எண்ணற்றமான மருத்துவ குணங்கள் திராட்சை பழத்தில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் பலம் பெறுவதற்கு நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கலாம். திராட்சை பழத்தில் அதிகமாக விட்டமின் சி மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்கள்லாம் அதிகமாக நிறைந்திருக்கு. இந்த சத்துக்கள் மட்டும் இல்லாமல் கால்சியம், ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் பற்களுக்கு உறுதியளிக்குது. மேலும் திராட்சை பழம் சாப்பிடுவதால ரத்த காயம் ஏற்படும் போது ரத்தம் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா குறைவதை உங்களுக்கு தடுத்து நிறுத்துது. ஸோ ரத்தத்தை வந்து உறைய வைக்கக்கூடியதில் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியதாக திராட்சை பழம் இருக்குது. நீங்கள் திராட்சை பழத்தை சாப்பிடும்போது உங்களுடைய எலும்புகள், பற்கள் வந்து உறுதி செய்யப்படும். உங்களுடைய உடல் முழுவதுமாகவே ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். ஸோ உடல் பலம் பெறுவதற்கு நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் குணமாக, மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க திராட்சை பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சிலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனையானது அடிக்கடி தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். ஸோ திராட்சை பழத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திராட்சை பழத்தில் அதிகமாக நார் சத்துக்கள் அடங்கியிருக்கு. உங்களுடைய உடல்ல நீர் வறட்சி குறைந்து காணப்பட்டுச்சு அப்படின்னா அதை போக்கக்கூடிய ஆற்றலும் திராட்சை பழத்தில் இருக்கு. ஏன் அப்படின்னா திராட்சை பழத்துல நீர் சத்தும் இருக்கு. இந்த நார் சத்து, நீர் சத்து இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இந்த திராட்சை பழம் குணப்படுத்திடும். ஸோ மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனையை குணப்படுத்தப்படுவதற்கும் வராமல் தடுப்பதற்கும் நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கோங்க. கொலஸ்ட்ராலை குறைக்கிறது எப்படி அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதிலாக திராட்சை பழம் தான் இருக்குது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில உணவுகளிலும் மற்றும் ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெய் கலப்படம் செய்திருக்கக்கூடிய உணவு முறைகளிலும் அதிகமாக கொலஸ்ட்ரால் வந்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த உணவுகளை தான் நம்ம அடிக்கடி சாப்பிட்றோம், கொலஸ்ட்ராலையும் அதிகமாக ஆக்கிக்கிறோம். நாம் இதெல்லாம் தவிர்த்துட்டு திரும்பவும் திராட்சை பழத்தை அதிகமாக சாப்பிட்டு வரோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொழுப்பு உங்களுடைய உடலை அதிகம் சேராமல் உங்களுடைய உடல் நலத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறதுக்கு திராட்சை பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்பயும் ஒன்றும் கிடையாது, உங்களுடைய உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நீங்கள் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உடலில் வந்து நீங்கள் வந்து திராட்சை பழத்தை எப்படியாவது சேர்த்துக்கோங்க. ரத்த அழுத்தம், இந்த பிபி இருக்குது பார்த்தீங்கன்னா, பிளட் ப்ரெஷர், அது உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கலாம். பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தானது அதிக அளவு திராட்சை பழத்தில் இருந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்தானது உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தோடைய ரத்த அழுத்தத்தை வந்து சீரான முறையில் செயல்படுறதுக்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதையும் உங்களுக்கு இந்த திராட்சை பழம் குறைச்சிடும். ஸோ உங்களுடைய அந்த பிபி இருக்குது பார்த்தீங்கன்னா, பிளட் ப்ரெஷர், அது சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அது சார்ந்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்கவும் குணப்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கலாம்.
கண் பார்வை அதிகரிக்க நீங்கள் திராட்சை பழத்தை எடுத்துக்கலாம். இப்போதெல்லாம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று தான் இந்த கண் பார்வை குறைபாடு. கண் பார்வை நன்றாக தெரியறதுக்கு நம்ம சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். ஸோ திராட்சை பழமும் சத்தான ஒரு உணவு தான். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க திராட்சை பழம் உதவிகரமாக இருக்கும். திராட்சை பழம் கண் பகுதிகளில் இருக்கக்கூடிய கருவிழிகளுடைய செல் வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்டு இருக்கிறதால கண் பார்வை உங்களுக்கு தெளிவாக ஆரம்பிக்கும். ஸோ கண் பார்வை மங்கலாக இருக்குன்னு சொல்றவங்களாம் தொடர்ந்து திராட்சை பழத்தை எடுத்துக்கோங்க. மேலும் கண்களில் ஏற்படக்கூடிய கண் புரை, கண் சம்பந்தமான அனைத்து நோய்களையுமே இந்த திராட்சை பழம் உங்களுக்கு குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். பார்த்தீங்களா மக்களே, திராட்சை பழத்தில் எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள், மருத்துவ நன்மைகள்லாம் நிறைந்திருக்கு அப்படின்றத பற்றி இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் திராட்சை பழத்தை உங்களுடைய உணவுல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீர் சத்தும் கிடைக்கப்படும், நார் சத்தும் கிடைக்கப்படும், உங்களுடைய உடல் உறுதி பெறும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும், உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் திராட்சை பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.